நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு மூலிகை. பெரும்பாலும் இதை வந்து நம்ம நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருப்போம். ஸ்பெஷலாக பார்த்தோம்னா வெயிட் லாஸ்க்கு அப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை லவங்க. இது வந்து லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான மசாலா பொருள். ஸோ எந்த வகையான நம்ம வந்து உணவு செஞ்சாலும் ஒரு மசாலா பொருள் அப்படின்னு சொன்னால் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை வந்து பெற்றிருக்குது இந்த லவங்கப்பட்டை. ஸோ அந்த மரத்தோட அந்த பட்டைகளை வந்து பக்குவமாக சேகரித்து உலர்த்தி அந்த நறுமணம் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்களும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இந்த மூலிகை சார்ந்து நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கும். அதற்கு முக்கியமாக லவங்கப்பட்டை பயன்படும். லவங்கப்பட்டை நம்மளுடைய உடலை லகுவாக மாற்றக்கூடியது லவங்கப்பட்டை. ஸோ இது வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு மூலிகை. பெரும்பாலும் இதை வந்து நம்ம நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருப்போம். ஸ்பெஷலாக பார்த்தோம்னா வெயிட் லாஸ்க்கு அப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை லவங்கப்பட்டை. இது வந்து லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான மசாலா பொருள். ஸோ எந்த வகையான நம்ம வந்து உணவு செஞ்சாலும் ஒரு மசாலா பொருள் அப்படின்னு சொன்னால் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை வந்து பெற்றிருக்குது இந்த லவங்கப்பட்டை. ஸோ அந்த மரத்தோட அந்த பட்டைகளை வந்து பக்குவமாக சேகரித்து உலர்த்தி அந்த நறுமணம் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்களும் இதுக்கு இருக்குது. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மருந்துகளில் இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தரக்கூடிய மருந்துகள், சர்க்கரை நோய் தொடர்பான மருந்துகள், வெயிட் லாஸ்க்கு மற்றும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு, தலைவலி, மைக்ரேன், சைனசைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தரக்கூடிய மருந்துகளில் இதுவும் ஒரு முக்கிய மூலிகையாக சேர்த்து தான் தரப்படுது. ஸோ அந்த அளவுக்கு லவங்கப்பட்டையோட இந்த மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். ஸோ இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லணும்னா. அதுக்கப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி, நம்ம உடலில் ஏதாவது டேமேஜ், செல் டேமேஜ் இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு லவங்கப்பட்டை பயன்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு இன்சுலின் அதிகமாக செக்ரேட் ஆகிறதுக்கும், ஸோ குளுக்கோஸ் லெவல் நம்ம உடலில் மெயின்டைன் ஆகிறதுக்கும் லவங்கப்பட்டை பயன்படுது. அதுக்கப்புறம் ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி, ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இதை பயன்படுத்துறதுக்கு இதுதான் ஒரு ரீசன். ஸோ அதிகமாக லைப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டிகள் வந்து உடலில் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த கொழுப்பு கட்டியை வந்து கரைப்பதற்கு நமக்கு லவங்கப்பட்டை பயன்படுது. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரியான மனம் தொடர்பான பிரச்சனைகள் அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு லவங்கப்பட்டை பயன்படுது. ஸோ மனம் தொடர்பான பிரச்சனைகளை நீண்ட நாட்களாக இந்த ஆன்டி டிப்ரெசன்ட் ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்லீப்பிங் பில்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லை, depression, over thinking, negative thoughts நிறைய வருது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இந்த மூலிகை சார்ந்து நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கும். அதற்கு முக்கியமாக லவங்கப்பட்டை பயன்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த பைல்ஸ் சார்ந்த பிரச்சனைகளுக்கும், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, மந்தமாக இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் நமக்கு லவங்கப்பட்டை பயன்படுது. இது வந்து முக்கியமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ஸ்பெஷல் மூலிகை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எப்படி நம்ம லவங்கப்பட்டையை பயன்படுத்துறது? லகு அங்கப்பட்டை, நம்மளுடைய உடலை லகுவாக மாற்றக்கூடியது லவங்கப்பட்டை. ஸோ இது வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா மசாலா பொருட்கள் சேர்ப்பதே நமக்கு வந்து டைஜஷன் நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஹெவியாக ஏதாவது நான்வெஜ் நம்ம சமைக்கிறோம், இல்லை எண்ணெய் எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள் செய்கிறோன்னா, டீப் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ்னால் அதில் வந்து இந்த மசாலா பொருட்கள் ஒரு டைஜஷனுக்காகவும் நம்ம டேஸ்ட்டுக்காகவும் நம்ம சேர்க்கிறோம். அதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா இந்த லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிற இந்த மூலிகை நம்ம உடலுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணங்களை கொடுக்குது. காலையிலே இந்த லவங்கப்பட்டை டீ, ஸோ ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சோடனே, அதுவும் எம்டி ஸ்டொமக்லேயே நம்ம இதை குடிக்கும் பொழுது உடலுக்கு அதிகமான மருத்துவ குணங்களை தருது. இந்த லவங்கப்பட்டை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? லவங்கப்பட்டை டீ ரொம்ப சிம்பிள். இதை டெய்லி நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்றதும் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம உடலில் சுகர் இருக்குது, இல்லைங்க நான் வாக்கிங் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், அதற்கு முன்னாடி இந்த டீயை நம்ம குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாக்கிங்கோ இல்லை எக்ஸசைஸ்லாம் பண்ணோம்னா உடலில் நன்மைகள் நிறைய ஏற்படுது. ஸோ இந்த லவங்கப்பட்டை டீ ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளே நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ லவங்கப்பட்டை ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இதில் இருபது கிராம் ஏலக்காய், இருபது கிராம் சீரகம், பத்து கிராம் மிளகு. ஸோ இந் இந்த அளவுப்படி நம்ம இந்த மூலிகைகளை எடுத்துகிட்டு லேசாக வறுத்துக்கணும். ரொம்ப லேசாக லைட்டாக ஹீட் பண்ண உடனே எடுத்துகிட்டு இதை மிக்சியில் கொர கொரப்பாக டீ பொடி மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு போதுமானது. ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் இந்த பவுடரை போட்டுட்டு பாயில் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணதுக்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து drops, four to five drops of lemon. So இந்த லெமன் ஜூஸ் வந்து இதில் ஒரு நான்கு ஐந்து துளிகள் சேர்த்து குடிக்கலாம். ஸோ நம்ம சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தால் இதை அப்படியே குடிச்சிடலாம்.
ஸோ இல்லைங்க நான் வெயிட் லாஸ்க்காக குடிச்சிட்ருக்கிறேன், கொலஸ்ட்ரால் குறையிறதுக்காக நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இதில் தேன் சேர்த்துக்கலாம். ஸோ தேன் சேர்த்துட்டு காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த ஹார்ட் டிசீசஸ் இருக்குது இல்லைங்களா, நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குங்க, வால்வ் வீக்காக இருக்குது, ஸோ ஹார்ட்டில் வந்து பிளாக் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்குமே இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, முக்கியமாக கல்லீரலில் இருக்கக்கூடிய ஃபேட்டி லிவர் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் இந்த டீயை, லவங்கப்பட்டை டீ காலையில் குடிக்கிறது அவ்வளோ நன்மைகள் தரும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ரெகுலராக குடிக்கும் பொழுதே அதுக்கு அடுத்த நாளே நமக்கு வந்து இதனோட பலன்கள் வந்து அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது என்னென்னா ஒரு மூணு நாள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அப்புறம் பாடி லைட்டாக இருக்கே, நல்லா ப்ரீத் பண்ண முடியுதே, நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கே, தலைவலிலாம் இருந்துச்சு இது நமக்கு இல்லை, மைக்ரைன்லாம் இப்போது வர்றதில்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி தான் இந்த லவங்கப்பட்டையோட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரி, முக்கியமாக இந்த நாவல் கொட்டை கற்பம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் இருக்கு இல்லையா, இதில் லவ லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிற இந்த மூலிகையும் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம சேர்த்துருக்குறோம். ஸோ இந்த நாவல் கொட்டை நாவல் கொட்டையோட லவங்கப்பட்டையும் சேர்த்து வாய்விடங்கம், அதுக்கப்புறம் சீரகம், அக்ரஹாரம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம மருந்தாக பயன்படுத்துகிறோம். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு டயர்ட்னஸ் இருக்குங்க, கால் பாத எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, ஸோ என்னால் சரியான முறையில் உணவு எடுத்துக்க முடியல, உடல் எப்போவுமே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு இந்த லவங்கப்பட்டை, நாவல் கொட்டை சூர்ணம் இதில் சேர்த்து செய்யக்கூடிய இந்த சூர்ணத்தை நம்ம பயன்படுத்தும் போது சர்க்கரையோட அளவு நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனோட சேர்த்து இரவு நேரத்தில் சரியான ஒரு உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உறக்கம் சரியாக வருவதற்கும் இந்த லவங்கப்பட்டையை நம்ம பயன்படுத்தலாம். அஸ்வகந்தா பொடி, பிளெயினாக இருக்கக்கூடிய வெறும் அஸ்வகந்தா பொடியோட லவங்கப்பட்டை பொடி நம்ம கலந்து எடுத்துக்கணும். ஸோ அஸ்வகந்தா பொடி வந்து நூறு கிராம் இருக்குன்னா லவங்கப்பட்டை பொடி இருபது கிராம், ஜாதிக்காய் பொடி ஐந்து கிராம். ஸோ இந்த அளவு படி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இரவு தூங்கும்பொழுது பாலில் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா உறக்கம் வந்து நமக்கு நல்லாவே இருக்க ஆரம்பிக்கும். ஸோ உறக்கம் நார்மலாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி லவங்கப்பட்டையை பயன்படுத்தலாம். லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இதய பிரச்சனையிலிருந்து, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து உடல் எடையை குறைப்பதற்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.